விஜய் ஆஃபீஸில் இருக்காரு. நிவின் யோசிக்கிறார், எப்படி அது போயிட்டு அங்கே விஜயை பார்த்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வராரு. வந்தவொடனே பார்த்து பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு. அந்த பசுபதியோட பொண்ணு ராகினி நல்ல பொண்ணே கிடையாது. உங்கள் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த வாழ்க்கை நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, கல்யாணன்றது எங்கள் முடிவு கிடையாது. அஜய் வந்து அந்த அந்த ராகினியை லவ் பண்ணுறதுனால நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டோம். எங்ககிட்ட எந்த முடிவும் கிடையாது, எல்லாமே எங்கள் சித்தப்பா அவங்களாம் தான் முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து விஜய் சொல்கிறாரு. நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அந்த பசுபதி கெட்டவன், அந்த பொண்ணு ரொம்ப மோசமான பொண்ணு, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக காவேரிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும் தான் அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான், நியாயமாக தான் இருக்குது. ஆனால் நான் என்ன பண்ண முடியும், என்னால் எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து நிவின் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு போகிறாரு. அப்போ கரெக்டாக ஆஃபீஸ்க்குள்ளே வராங்க காவேரி. என்ன நிவின் இங்கே வந்துட்டு போகிறாரு, எதுக்காக வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வேகமாக வராங்க. வந்தவொடனே விஜய் கிட்ட கேட்குறாங்க, நிவினை நான் பார்த்தேன், அவர் உள்ளே வந்துட்டு போகிறாரு, எதுக்காக அவர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவரா, அவர் சும்மா தான் வந்துட்டு போனார், அடிக்கடிக்க பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் அடிக்கடிக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிறீங்க, என்ன அப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏதோ பேசுகிறோமா, உனக்கு என்னம்மா பிரச்சனை, நான் எங்கே பேசினேன், யார்கிட்ட பேசினேன், எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை, அதுக்காக நான் சொல்ல, இப்போ இப்போ எதுக்கு வந்துட்டு போனார், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்துட்டு போனார், அந்த காரணம் என்கிட்ட என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவர் வந்து சும்மா தான் என்னை பார்க்க வந்தார். இல்லை எனக்கு பொய் சொல்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியுது, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை பசுபதியோட பொண்ணை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு, வேறு ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, எதுக்காக நிவின் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு இவ்வளோ முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக இப்படி போராடுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க யோசிக்கிறாங்க. என்ன இந்த நிவின் இப்படி வந்து பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் யோசிக்கிறாரு. இந்த கல்யாணம் சரியில்லைன்னு எனக்கே தெரியுது, இருந்தாலும் நான் என்ன பண்ண முடியும், அஜய் வந்து விரும்புகிறான், அதனால நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் யோசிக்கிறாரு. நிவின் பயங்கர கோவமாக போகிறாரு. இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவே முடியலையே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக அந்த பசுபதி காவேரிக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காக தான் இந்த கல்யாணமே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் யோசிக்கிறார்.